வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள். அதாவதுங்க, வாடிக்கையாளர்கள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய என்கிட்ட வந்து பத்து வருஷமெல்லாம் சாதகம் பார்த்தவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னங்கய்யா எந்த பேங்கில் நான் ஓப்பன் பண்ணலாம்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கய்யா அப்படின்னு எனக்கு இப்போ ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா கஸ்டமரும் என்னடா சாதகம் பார்க்குறாங்களாட்டு இருக்குன்ட்டு. இப்போ நான் லைவாக தான் சாதகம் பார்த்துட்டு இருக்கிறேங்க. டேட்டா பற்றி டைமை பொறுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா போதும், நான் லைவாகவே சொல்லிகிட்டே இருப்பேன் பலன். அப்படி தான் இப்போதைக்கு பார்த்துட்டு இருக்கிறேன். வீட்டுக்கும் வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மக்கள் வாடிக்கையாளர் நிறைய ஃபோன் பண்ணுறாங்க, டக்கு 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 டக்குன்னு. ஐயா நான் எந்த பார்க்கல. இப்போ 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 பொதுவாக வந்து எப்படின்னா, சிம்ம லக்கணத்துக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க. இப்போ சிம்ம லக்கணம் இருக்கட்டும், அந்த சிம்ம லக்கணத்துக்கு ராசி வேறு இருக்கும். அப்போ ராசிக்கு ஓப்பன் பண்ணுதா லக்கணத்துக்கு ஓப்பன் பண்ணுதா, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வந்து மக்கள் நிறையா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக வந்து நான் பன்னெண்டு பாகம், பன்னெண்டு ராசி, பன்னெண்டு இதுக்கு நான் கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லிடுவேன். அதுக்கு நீங்கள் தெளிவான முடிவு, நீங்கள் இந்த நான் சொல்கிற பேங்கில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரி, இப்போ சொல்ல போகிறது வந்து கன்னி லக்கணம் கன்னி ராசிக்கு பதினொன்றாம் இடம் வருது, கடகமாக வரும். அது வந்து வடு வடக்கு பார்த்த திசை பேங்கில் ஓப்பன் பண்ணுங்கள். அந்த வடக்கு பார்த்த திசையில் வந்து பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா கடக லக்கணம் க அதாவது கன்னி லக்கணம் கன்னி ராசிக்கு பதினொன்றாம் இடம் கடகம். அது நீரோடைங்க. அதாவது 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 ஃபில்ட்ரு பண்ணி வரக்கூடிய நீரோடை. அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று ரெண்டு கை அள்ளி சாப்பிடலாமுங்கிற தோணும். அந்த மாதிரி கடக லக்கணம் கடகராசி அதிபதி. அப்போ நீங்கள் அந்த வடக்கு பார்த்த பேங்கில் ஓப்பன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பேங்க் பாருங்கள், உங்களுக்கு அந்த அந்த பேங்க் ஒட்டி ஒரு சும்மா காவா மாதிரியே பின்ன ஒரு ஒரு ஏதோ ஒரு தண்ணி போக்குவரத்து இந்த மாதிரிலாம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாமலாம் இருக்காது. அப்போ கன்னி லக்கணத்துக்காரங்க நாங்கள் காலம் பூரா கஷ்டப்படுறோங்க, காலம் பூரா பிரச்சனைங்க, கடன் வாங்கி தாங்க பொழப்பு ஓடிக்கிறோம். காலப்புருஷனுக்கு ஆறாம் இடம் கன்னி. புதன் திசன் ஓடினாலும் புதன் புத்தி ஓடினாலும் புதன் அந்தர ஓடினாலும் சரி பாருங்க, நீங்கள் கடன் வாங்கி தான் பொழப்பு ஓட்டணும். காலப்புருஷனுக்கு ஆறாம் இடம். இல்லை கடன், எதிரி, நோய், வம்பு வழக்கு, சேசன் பிரச்சனை, இது சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. காலப்புருஷனுக்கு ஆறாம் இடம் கன்னி மிதனம். இந்த புதன் வீடு யாராக இருந்தாலும் சரிங்க, நான் சொன்ன புதன் திசை, புதன் அந்தரம், புதன் சூட்சமம் அப்படி ஓடுறவங்க எல்லாமே எல்லாமே சிக்கல் பிரச்சனை இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. நாங்கள் எப்படிங்க பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நாங்கள் பணம் சேமிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்படி கேட்குற நபருக்கு தான் இந்த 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 ஃபைனல் முடிவே. நிறைய பேர் கேட்குறாங்க, கன்னி லக்கணக்காரங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க ரைட்டு. பொது பொதுவாகவே சாதகம் பார்க்க வர வரும்போதே நான் சொல்கிறதே அப்படி தான். கன்னி லக்கணம் கன்னி ராசி மிதுன லக்கணம் இதெல்லாம் வந்தால் நீங்கள் கடனாக தான் வண்டி ஓட்டணும், வேறு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறோம் அப்படின்னு நீங்கள் சர்வசாதாரணம் டக்கு டக்குன்னு சொல்லிடுறீங்க. எங்களுக்கு ஒரு பயமாகவும் இருக்குது. நாங்கள் அந்த வடக்கு பார்த்த பேங்கில் ஓப்பன் பண்ணால் நாங்கள் அமௌண்ட்டு எங்களுக்கு வருமா சேருமா, எங்களுடைய கேள்வி அதான். இதில் என்ன தெரியுமா, கன்னிக்கு பதினொன்றாம் இடம் உல்லாசம், சந்தோஷம் அப்படின்லாம் பாருங்கள். நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கி பிரச்சனை சிக்கல் பண்ணாலும் நீங்கள் ஆறு குளத்தில் போய் நின்று பாருங்கள், தண்ணி போகிறத பார்த்தா உங்களுக்கு அப்படியே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அது பதினொன்றாம் இடம் அல்லவா, உல்லாசமாக இருக்கும். அந்த ஆற்றுல குளிக்கலாம்னு தோணும், குளிச்சிருவீங்க. கன்னி லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம் சந்திரன் ஆறு நீர், அதெல்லாம் வந்து அப்படி தான் வந்து உங்களை கொண்டு சேர்த்துவார். நீங்கள் சுற்றுலா போகிறீங்க, ஒரு கோயில் போகிறீங்க, வெளியில் போகிறீங்கன்னா அவங்களை அந்த தண்ணி நீரோட்டிலே கொண்டு சாயின் பண்ணி விடுவார் இறைவன். அதை பார்த்து நீங்களே சந்தோஷப்படுவீங்க. எவ்வளோ கடன், நோய், பிரச்சனை சிக்கல் இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு அப்படியே எல்லாமே மறந்து சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா கன்னிக்கு பதினொன்றாம் இடம் கடகம். அந்த கடகம் அந்த அது பாருங்கள், அந்த கடகம் அதிபதி சந்திர பகவான். என்னங்க அந்த சந்திர பகவான்னா இப்போ நாங்கள் கரூரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் காலேஜ் கிழவரம் வந்து ஊரணி காளி துர்க்கையம்மன் இருக்காங்க. ஊரணி காளி துர்க்கையம்மன் இருக்காங்க. அதே நேரத்துக்கு வந்து வேடசுந்தர ஆஞ்சநேயர். அதை பழைய கோட்டையில் வந்து வடக்கு பார்த்த துர்க்கையம்மன் இருக்குது. அந்த வடக்கு பார்த்த துர்க்கையம்மன் இங்கே கரூரில் பார்த்தீங்கன்னா தாந்தோன்றி மலை, அதில் வந்து வடக்கு பார்த்த ஊரணி காளி துர்க்கை. இந்த இந்த நீங்கள் இது தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் சரி, வடக்கு பார்த்த துர்க்கை காளி நீங்கள் வழிபாடு வைங்க. சந்திரனுக்கு அதிதேவதை என்னங்க, அப்படி வழிபாடு வச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கடன் பிரச்சனை நோயில் இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் நீங்கள் அந்த பேங்கில் வடக்கு பார்த்த பேங்கில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் வரவு செலவு வச்சுட்டு வாங்க. ஏடிஎம் இருக்கக்கூடாது. நீங்கள் பணம் போடுங்க, சைன் பண்ணி பணம் எடுக்க போகும்போது நீங்கள் சைன் பண்ணி எடுத்துக்குவாங்க. இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெம்பு வந்துடும். ஏன்னா கன்னி இலக்கணம் காலப்புருஷனுக்கு ஆறாம் இடம்னா கடன், நோய், எதிரி அப்படி சொல்கிற இடம். நீங்கள் அப்படி தான் வாழ்ந்தாகணும். கடை வாங்கி தான் பொழப்பு போட்டணும். பிள்ளைங்க படிப்பு கடன், கார் வாங்கினா கடன், வீடு ஓட்டினா கடன், இடம் வாங்கினா கடன், இப்படி தான் வண்டி போயிட்டே இருக்கும். நீங்கள் கூட நினைப்பீங்க தனிப்பட்ட முறையில் சிந்தனையில், என்னடா எப்போ பார்த்தாலும் கடன்லேயே இருக்கிறேன், ஒன்றுமே புரியலையே, நான் வாழ்க்கையில் ஜெயிப்பேனா ஜெயிக்க மாட்டேனா, அந்த மாதிரி வந்து எண்ணங்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வரும். அதனால தான் சொல்கிறேன், கன்னிக்கு பதினொன்றாம் இடம் கடகமாக வரும். அப்போ நீங்கள் வடக்கு பார்த்த பேங்கில் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணுங்கள், நீங்கள் வாழ்க்கையில் சேர்ப்பீங்க. எப்பவும் பணம், துட்டு, மணி, காசு இருக்கும். ஏன்னா இந்த கலியுகத்தில் வந்து பணம் இருந்தால் தாங்க மன ஆத்ம திருப்தியாக இருக்க முடியும். நீங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் கிருஷ்ணா, அதாவது கோயம்புத்தூர் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் துட்டு தான் பணம். நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரி, ஏங்க காசு இல்லாமல் எப்படிங்க பண்ண முடியும்? ஒரு கேண்டீனுக்குள்ளே உள்ளே சாப்பிட போனால் கூட துட்டு வேணும். அதாவது உள்ளே போகிறோம், பத்து பேர் போகிறோம், எவ்வளோ பில்லு வரும்னே தெரியாது. ரெண்டாயிரம் கூட ஆயிரத்தி ஐநூறு கூட வரலாம். சாதாரண ஒரு பத்து பேர் சாப்பிட போனால், டிஃபன் சாப்பிட போனாலும் சாப்பிட போனாலும் அப்படிங்கும்போது பணம் வேணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல்லே நீங்கள் பேங்கு வரவு செலவு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. உங்கள் மொபைலே கூகுள் பே, ஃபோன்பே இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் சரிங்க, உடனே நீங்கள் பணமே பாக்கெட் வச்சு கொண்டு போக முடியாது, கொண்டு போக தேவையில்லை.
அக்கௌண்ட் வந்து நீங்கள் அப்படியே நேரடியாகவே வர வர செலவு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு என்னங்க பண்ணணும்? பேங்க் அக்கௌண்ட் வேணும் அல்லவா? அக்கௌண்ட் வேணுங்கிறத வந்து இங்கே இதில் ஒரு கருத்து சொல்லலாம், ஏடிஎம் வேணும்னு சொல்கிறீங்களா ஐயா அப்படின்னு. ஆனால் இந்த பேங்கில் ஏடிஎம் இருக்கக்கூடாது. நீங்கள் பணம் போட கையெழுத்து சைன் பண்ணி கையெழுத்து போடுங்க, நீங்கள் எடுக்கும்போது எடுங்க. இது வைங்க. இது எப்படின்னா தனித்தன்மை, உங்களுடைய உள்ளம் மனசு சந்தோஷப்படும். என்கிட்ட ஒன்றரை லட்ச ரூபா இருக்கியா, ரெண்டு லட்ச ரூபா இருக்கியா, ஒரு முடியாத தொழிலாளி என்கிட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருக்கியா, என்னுடைய அக்கௌண்ட் இருக்குன்னு சொன்னால் அவர் எவ்வளோ தெம்பு வரும் தெரியுங்களா? ஏங்க உடம்புல இருக்கிற நோயே பறந்து போயிருங்க. ஆனால் நீங்கள் கடை வாங்கி வழிபாடு வச்சு நீங்கள் கடை வாங்க, குடும்பம் நடத்துங்க, எல்லாமே பண்ணுங்கள். அந்த பேங்கில் அக்கௌண்ட் சேர்ந்துக்கிட்டே போகணும். முக்கியமான டயத்துக்கு மட்டும் எடுங்க. முக்கியமான டயத்துக்கு நீங்கள் எடுத்துட்டு அந்த அதில் ஒரு ஒரு பத்து ரூபாயாவது சரி, இந்த உக்கரமான காளி துர்க்கைக்கு உண்டியில் ஒண்டி போட்டுருங்க. உண்டில்னா என்ன தெரியுங்களா? பணம் சேர்றதுங்க. அது எத்தனை பேர் போடுற உண்டில். நான் ஏன் இந்த கண்ணில கணத்துக்காரங்களை சொன்னால், கண்ணில கணக்காரங்க பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கடன், எதிரி, நோய், வம்பு, வழக்கு நிறைய இருக்கனால கடகலக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம் சந்திர வீடாக வர்றதுனால ஊரணி காளி துர்க்கை, அது வடக்கு பார்க்க துர்க்கை அம்மன். ரெண்டாவது வந்து நீங்கள் அந்த கையெழுத்து போட்டு பணம் போடுறீங்க, சைன் பண்ணி பணம் எடுக்கிறீங்கன்னா அந்த பேங்க்லேருந்து பணம் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ நூறுரூவாயோ எடுத்து வண்டி அந்த வடக்கு பார்த்த காளியம்மன் ஊரணி காளி துர்க்கை இந்த மாதிரி உண்டியில் போய் அந்த பணத்தை ஒரு பத்து ரூபாயோ நூறுரூவாயோ ஐம்பது ரூபாயோ போட்டுருங்க. அந்த அந்த மீதி காசு செலவழிச்சுங்க. மறுபடியும் பாருங்கள், அந்த அந்த நீங்கள் எடுத்த காசு அங்கே அக்கௌண்ட்டுக்கு போயிடும். மேட்டே இவ்வளோதான். இதில் ஐயா கன்னிலக்கணம் கன்னிராசிக்கு சொன்னால் இது லட்சக்கணக்கான மேட்ரு. காரகத்துவம் எடுத்திங்கன்னா நிறைய காரகத்துவம் இருக்குது. கொஞ்சம் நெஞ்ச காரகத்துவம்லாம் இல்லை. ஏன்னா மனுஷன் வாழ்க்கையில் அது கழிவுத்தலை. அதனால் நான் ஒரு சிம்பிளாக சுருக்கமாக சொல்கிறேன். என்னுடைய வாடிக்கையாளர் கேட்ட விருப்பத்துக்கு இணங்கி இதை நான் சொல்லியிருக்கிறேன். என்னங்க, அதாவது என்னுடைய சேனலை நீங்கள் பாருங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னங்க, என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு. நீங்கள் டேட்டா பர்த் அனுப்பிச்சாலே உங்களுக்கு சாதகம் பார்க்கலாம். இந்த டா அந்த பேங்க் சம்மந்தப்பட்டதில் ஏதாவது டவுட்னா நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் எந்த எனி டைம் நீங்கள் ஃபோன் பண்ணாலும் நான் ஃபோன் எடுத்து உங்களுக்கு பதில் சொல்லுவேன். இந்த பேங்க் அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டும் இல்லை, நீங்கள் எந்த கேள்விக்கு பதிலாக இருந்தாலும் சரி நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். எனி டைம் நான் ஃபோன் எடுத்து உங்களுக்கு பதில் சொல்ல நான் காத்திருக்கிறேன், கடமைப்பட்டிருக்கிறேன். வாழ்க வளமுடன்.